அனைவருக்கும் வணக்கம். நல்ல சமூகம் உருவாகணும், அதுக்காக நான் உங்கள் பிரபாகரன் பேசுறேன். புள்ளைய பெத்து விட சொன்னா பொறுக்கி பையில பெத்து விட்டுருக்காங்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு வடிவேலு ஒரு காமெடியில சொல்லுவாருங்க. ஸோ அதே மாதிரி தான் அமைச்சரவைக்கு ஆள் எடுக்க சொன்னா அடியாளா எடுத்து அமைச்சராக்கி வச்சிருக்காங்க. நம்மளுடைய இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் sekar babu பேசக்கூடிய ஒரு ஆடியோ அப்படிங்கிறது இப்போ அங்கங்க நம்மளால கேட்க முடியுது. எந்த ஆடியோப்பா? இதுக்கு முன்னாடி அந்த கொளத்தூர் தன்ராஜ் அந்த ரவுடி கூட பேசினாரே அந்த ஆடியோவா அப்படின்னா அது வேறங்க. இது ஒரு ஆடியோ இப்போ வந்து லீக் ஆயிருக்கு. அந்த தன்ராஜ் என்ன ஆனார் அப்படின்னு இது வரைக்கும் நமக்கு தெரியல. ஒரு அமைச்சரை எதிர்த்து பேசினா அவர்கிட்ட வேலை பார்த்த ரவுடியா இருந்தா கூட என்ன ஆவாரு அப்படிங்கிறதுக்கு தன்ராஜ் வந்து ஒரு உதாரணம். இன்னும் ஆளு இருக்காரா இல்லையா, எங்க இருக்காரு அப்படிங்கிற விஷயம் தெரியவே இல்லை. பட் இந்த ஆடியோ அப்படிங்கிறது வேற. இதுல sekar babu என்ன பேசுறாரு அப்படின்னா, டேய் ஹேரு தூக்கிடுவன் தெரியுமா, தூக்கிடுவன் தெரியுமா அப்படின்னு மிரட்டுறாரு. தூக்கிடுவான் அப்படின்னா லோக்கல் ரவுடி பாஷையில என்ன அப்படின்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஸோ அவர்கிட்ட ஃபோன் பண்ணி பேசக்கூடிய ஒரு நபரை தூக்கிடுவேன் அப்படின்னு ஃபோன்லேயே மிரட்டியிருக்காரு. நீங்க ஃபர்ஸ்ட் இந்த ஆடியோவை கேட்டுட்டு வாங்க, அதுக்கப்புறம் இதுக்கு பின்னாடி என்ன அரசியல் இருக்கு, இந்து சமய அறநிலையத்துறை இதுக்குள்ள எப்படி வருது அப்படிங்கிற விஷயத்த நான் உங்ககிட்ட ஷேர் பண்றேன்.
ஐயா, நாங்க சைவ சித்தாந்த கழகம் திருநெல்வேலியிலிருந்து பேசுறேங்க ஐயா. என்னோட பெயர் கார்த்தி சங்கர். இந்த sooriyanar kovil ஆதீனத்தை கையகப்படுத்த போறதா இந்து சமய அறநிலைத்துறை sekar babu ஐயா நீங்க வந்து ஒரு பேட்டி கொடுத்திருந்தா தினமலர்ல ஒரு நியூஸ் வந்தது. வேற ஒரு ஆதீனத்தை நியமிச்சு அந்த சொத்துக்களை மறுபடியும் அந்த ஆதீனத்தை தம்பிரான்ட்ட ஒப்படைக்குமாறு கேட்டுக்கொள்ளுங்க ஐயா.
அதெல்லாம் சூழ்நிலை சட்டம் என்ன சொல்றதா தான் செய்ய முடியும் என் இஷ்டம் இல்லை.
சட்டத்துக்கு மீறி நீங்க கையகப்படுத்தினா நாங்க சைவ சித்தாந்த கழகம் சார்பா, சைவர்கள் சார்பா நாங்க போராட்டம் பண்ணுவோம் உங்க வீட்டு முன்னாடி.
அப்படியா?
ஆமாங்க ஐயா.
மிரட்டுறியா? யார்கிட்ட பேசுற?
உங்க வீட்டு முன்னாடி தாங்க ஐயா போராட்டம் பண்ணுவோம்.
யார்கிட்ட பேசுற?
அமைச்சர் சார்கிட்ட பேசுறேங்க ஐயா.
யார்கிட்ட பேசுற? வந்து பண்ணு பார்க்கலாம். நீ சொன்னதுக்காக நான் பண்றேன்.
கண்டிப்பா பண்றேங்க ஐயா.
நான் பண்ற ஐடியால இல்லை.
ஓகேங்க ஐயா. சரிங்க ஐயா.
இப்போ இந்த மிரட்டலுக்காக பண்ணி பார்க்குறேன், நீ வந்து பண்ணு.
கண்டிப்பாங்க ஐயா.
வா வா, நீ வாங்க, நீ வாங்க.
எதிர்கட்சியெல்லாம் போராட்டம் பண்ணுவாங்க. சட்டமன்றத்துல குரல் கொடுத்தாங்க, அதே மாதிரி அண்ணாமலை பேசுவாரு.
பேசுவாரு அண்ணாமலை இல்லை, இதுக்காகவே பண்ணுவோம்.
எடப்பாடி சட்டமன்றத்துல தருமபுரம் ஆதீனத்துக்கு ஆதரவா பேசினாரு, அதே மாதிரி பேசுவாங்க.
இல்லை, இப்போ இதுக்காகவே பண்ணுவோம். இப்போ நீ சொன்னதுக்காகவே பண்றோம்.
அப்படிங்களா?
அண்ணாமலைகிட்ட போய் பேசு, பேசு.
சந்தோஷங்க ஐயா. நீங்க பண்ணி பாருங்க ஐயா, நான் நடக்கிறது நடக்கட்டும்.
டேய் தூக்க சொல்லிடும் உன்னை, டேய் தூக்க சொல்லிடும் உன்னை, கவனம் வச்சுக்கோ.
சார் கொஞ்சம் மரியாதை பேசுங்க. நான் உங்கள்கிட்ட ஐயான்னு பேசிக்கிட்டு இருக்கேன், நீங்க வாடா போடான்னு பேசுறீங்க.
ஏ வெய்யா வெய்யா நீ, ஏ வெய்யா, சும்மா.
இந்த ஆடியோவில் என்ன இருக்கு அப்படிங்கிற விஷயத்த சொல்றதுக்கு முன்னாடி என்ன பிரச்சனை போயிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்த சொன்னாதான் இந்த ஆடியோவில் என்ன பேசப்பட்டிருக்கு அப்படிங்கிற விஷயமே உங்களுக்கு புரியும். இப்ப சமயங்கள் அப்படிங்கிறது சைவ சமயம், வைஷ்ணவ சமயம் அப்படின்னு நிறைய சமயம் இருக்கும். இதுல சைவ சமயங்களுக்கு உரிய அந்த மடத்தை வந்து adhinam அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆதீனத்தோட வேலையே என்ன அப்படின்னா சைவ சித்தாந்தங்களை வளர்ப்பதும் பரப்புவதும் தான் இவங்களுடைய வேலை. இதுக்கு இந்தியா முழுக்க நிறைய இடங்கள்ல இந்த adhinam அப்படிங்கிறவங்க இருக்காங்க.
இதுல சவுத் இந்தியாவில் வந்து ஒரு முக்கியமான ஆதீனம் அப்படின்னா திருவாடுதுறை ஆதீனம். இது போக தர்மபுர ஆதீனம், sooriyanar kovil adhinam அப்படின்னு நிறைய ஆதீனம் அப்படிங்கிறது இருக்கு. இதுல இந்த sooriyanar kovil adhinam இருக்குல்ல, அது வந்து கும்பகோணத்துல இருக்கு. ஸோ அங்க அந்த தலைமை இடத்துல இருந்த நபர் வந்து 2022 இறந்து போயிடுறாருங்க. அதுக்கப்புறம் அந்த தலைமை பொறுப்புக்கு வந்த நபர் அப்படின்னா மகாலிங்க சுதேச சுவாமிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர் வந்து அங்க வந்து தலைமை இடத்துல இருக்காரு. அதுக்கு என்ன தகுதிகள் அப்படின்னா, அதுக்கு முன்னாடி அவங்க தொண்டாற்றி இருக்கணும், அதை மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும். அதெல்லாம் தாண்டி அவங்க துறவரம் மேற்கொண்டவங்களா இருக்கணும். எல்லாத்தையும் எனக்கு வேணாம், இல்லறத்துல இருந்துட்டோ இல்லை இல்லாமலேயோ எனக்கு எதுவுமே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு முழுசா தன்னை அர்ப்பணிச்சவங்களா இருக்கணும். பட் இந்த மகாலிங்க தேசிக சுவாமிகள் என்ன பண்றாரு அப்படின்னா 2024 பெங்களூரை சேர்ந்த ஹேமாஸ்ரீ அப்படிங்கிற ஒரு பெண்ணை வந்து கல்யாணம் பண்ணிடுறாரு. ஸோ இது அவங்க வச்சிருக்கக்கூடிய மரபு, அந்த ஆதீனத்துக்குன்னு ஒரு மரபு வச்சிருப்பாங்கல்ல, ஸோ அதை மீறக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. ஸோ இதுக்கு இந்த ஆதீனத்துக்கெல்லாம் தலைமையா இருக்கக்கூடிய திருவாடுதுறை ஆதீனம் என்ன பண்றாங்க அப்படின்னா, இவரை வந்து இந்த பொறுப்புலயே இருக்கக்கூடாது, இனிமே வந்து இவர் இந்த ஆதீனத்தோட நிர்வாக பொறுப்புலயே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவரை தூக்க ட்ரை பண்றாங்க. பட் இந்த மகாலிங்க தேசிக சுவாமிகள் என்ன பண்றாரு அப்படின்னா, அப்படிலாம் நான் வெளியில போக முடியாது, நான் வந்து அது வந்து என்னுடைய தனிப்பட்ட விஷயம், நான் வந்து அவங்களை இங்க கூப்பிட்டு வர போறது கிடையாது, அவங்க பெங்களூர்லயே தான் இருக்க போறாங்க, நான் இந்த இந்து சமய முறைப்படி தான் திருமணம்லாம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிரச்சனை அப்படிங்கிறது இந்த sooriyanar kovil ஆதீனத்துல உருவாகுது. அங்க இருக்கக்கூடியவங்க எல்லாம் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, இவர் ஏன் கல்யாணம் பண்ணியிருக்காரு அப்படின்னா, இந்த ஆதீனத்துக்கு சொந்தமான ஒவ்வொரு ஆதீனத்துக்கும் பல ஆயிரம் கோடி மதிப்பிலான சொத்து அப்படிங்கிறது இருக்கும். ஸோ இந்த sooriyanar kovil ஆதீனத்துக்கு சொந்தமான ஒரு 1000 கோடி ரூபா சொத்து இருக்கு. ஸோ அதை இவர் முழுசா கைப்பற்றணும் அப்படிங்கிற அடிப்படையில தான் இப்ப திருமணம் பண்ணியிருக்காரு அப்படின்னு அவர் மேல குற்றச்சாட்டு வைக்கப்படுது. ஸோ இந்த டைம்ல தான் உள்ள வந்து இந்து சமய அறநிலையத்துறை வந்து உள்ள வராங்க. உள்ள வந்து இந்த பிரச்சனை எல்லாம் போயிட்டு இருக்குல்ல, அந்த டைம்ல என்ன பண்றாங்க அப்படின்னா, நீங்க இதை மாதிரி சண்டை போட்டுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா இந்த ஆதீனம் எல்லாத்தையும் வந்து இந்த sooriyanar kovil ஆதீனத்தை வந்து இந்து சமய அறநிலையத்துறை வந்து கைப்பற்றிடும். இப்ப நிறைய கோயிலை வந்து புதுசு புதுசா இந்து சமய அறநிலையத்துறை வந்து கைப்பற்றுறாங்கல்ல, அங்க நிர்வாகம் சரியில்லை, அங்க சீர்கேடு நடக்குது, முறைகேடு நடக்குது அப்படின்னு சொல்லி கைப்பற்றுவாங்கல்ல. சோ அதே மாதிரி இந்த ஆதீனத்தை நாங்க கைப்பற்றிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து ஒரு எச்சரிக்கை அப்படிங்கிறத விடுறாங்க. ஸோ இந்த பிரச்சனை அப்படிங்கிறது திருவாடுதுறை ஆதீனத்துக்கும் இந்த sooriyanar kovil ஆதீனத்துக்கும் இந்து சமய அறநிலைத்துறைக்கும் இடையில போயிட்டு இருக்கு. பட் இந்து சமய அறநிலைத்துறை தான் நம்ம அரசாங்கம் கையில இருக்குல்ல, அமைச்சர்னு ஒருத்தர் இருக்கார்ல, ஸோ அவரு அதை கைப்பற்றுற அந்த வேலையை அப்படிங்கிறத பாக்குறாரு. அதுக்கு என்ன காரணமா வேணாலும் இருக்கலாம், வருமானம் அதிகமா இருக்கலாம், இல்ல அந்த ஆதீனத்துக்கு சொந்தமான சொத்துக்கள் வந்து பல ஆயிரம் கோடி இருக்கலாம். ஸோ அது ஏதோ ஒரு ஆதீனத்துக்கு இருக்கிறதுக்கு ஒரு மடத்துக்கு இருக்கிறதுக்கு பதிலாக இந்து சமய அறநிலைத்துறைக்கு வந்தா அது அவங்களுக்கும் அமைச்சருக்கும் பெனிஃபிட்டா இருக்கும், அரசுக்கும் பெனிஃபிட்டா இருக்கும், அது எந்த வகையில வேணாலும் பெனிஃபிட்டா இருக்கலாம். ஸோ அதுக்காக நாங்க எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் அப்படிங்கிறது கவர்மெண்ட் தரப்புலேருந்து அங்கங்கே லீக் ஆகுது. ஸோ இந்த டைம்ல தான் இந்த சைவ சித்தாந்த கழகத்தை சேர்ந்த ஒரு நபர் வந்து அமைச்சர் sekar babu அவர்களுக்கு வந்து ஃபோன் பண்றாங்க. ஃபோன் பண்ணி இதை மாதிரி நீங்க sooriyanar kovil ஆதீனத்தை வந்து எடுக்க போறீங்களாமே அப்படின்னு தினமலர்ல வந்து ஒரு நியூஸ் வெளியாயிருக்கே அப்படின்னு கேட்கிறப்போ, இல்ல இல்ல அப்படிலாம் எதுவும் இல்லை அப்படின்னு sekar babu அவர்கள் கரெக்டா மரியாதையா தான் சொல்றாங்க. பட் அதுக்கு அந்த நபர் என்ன கேட்கிறாரு அப்படின்னா, இந்த பிரச்சனை அப்படிங்கிறது போயிட்டு இருக்குல்ல இந்த ஆதீனத்துக்குள்ள. ஸோ பொதுவாக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு ஆதீனத்துல ஒரு தலைமையில இருக்கக்கூடியவர் நீக்கப்படுறார் அப்படின்னா இன்னொரு ஆதீனத்துல முக்கியமான ஆதீனத்துல தம்பி பிரான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அடுத்ததா யார் அந்த பொறுப்புக்கு வர முடியுமோ அவங்கள வந்து தம்பி பிரான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ திருவாடுதுறை ஆதீனத்துல இருக்கக்கூடிய தம்பி பிரானை கொண்டு வந்து திரும்ப இந்த ஆதீனத்துக்கு தலைமையாக்கி விடுங்க அப்படின்னு கேட்கிறாரு அந்த சைவ சித்தாந்த கழகத்தை சேர்ந்த நபர். அதுக்கு அமைச்சர் sekar babu என்ன சொல்றாங்க அப்படின்னா, சட்டப்படி தான் எல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. உடனே சட்டப்படினா இவங்க தான் இவங்களுக்கு ஏற்ற மாதிரி சட்டத்தை வளைச்சுப்பாங்க, எல்லாமே பண்ணிப்பாங்கல்ல, என்ன வேணுமோ அந்த நமக்கு அந்த சொத்து வரணும் அப்படின்னா சட்டத்திலேயே ஒரு ஓட்டையை போட்டு உள்ள போய் என்ன வேணாலும் பண்ணுவாங்கல்ல. ஸோ அதே மாதிரி சட்டப்படி தான் நடக்கும் அப்படின்னு அவங்க சொல்றப்பவே புரியுது இதுல ஏதோ வில்லங்கம் இருக்கு அப்படின்னு புரியுது. அதுக்கு அந்த நபர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இதை இந்த இந்து சமய அறநிலைத்துறை வந்து இந்த ஆதீனத்தை கையில எடுக்கிறாங்க அப்படின்னா, கைப்பற்றணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா, நாங்க உங்க வீட்டு முன்னாடியே வந்து போராட்டம் பண்ணுவோம். எங்களுடைய சைவ சித்தாந்த கழகம் சார்பிலையும் சரி, எதிர்கட்சி சார்பிலையும் சரி, தமிழ்நாடு பிஜேபி சார்பிலையும் சரி, நாங்கள் ஒரு பெரிய கூட்டத்தை கூட்டிட்டு வந்து உங்க வீட்டுக்கு முன்னாடியே இது ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்றாங்க. நீ யாருக்கிட்ட பேசிட்டு இருக்க தெரியுமா? அமைச்சர்கிட்ட பேசிட்டு இருக்க. ஏன் வீட்டு முன்னாடி வந்து செஞ்சிருவியா பண்ணிடுவியா அப்படின்னு பேச ஆரம்பிச்சு, டே ஹேரு உன்னை தூக்குறோம் பாக்குறியா அப்படிங்கிற அளவுக்கு இந்த sekar babu அவர்களுடைய பேச்சு அப்படிங்கிறது இந்த ஆடியோல வந்து நிக்குது. ஸோ இதுதாங்க நீங்க ஆடியோ கேட்டீங்களே, அதோட முழு பிரச்சனை அப்படிங்கிறது இதுதான். இந்த ஆடியோ முன்கூட்டியே வெளியாயிடுச்சு, பட் அங்கங்க ஷேர் ஆகிட்டே இருக்கு. நான் இந்த ஆடியோவில் பேசக்கூடிய அந்த நபர்கிட்ட கால் பண்ணி பேசிட்டு, அவர் பேர் வந்து கார்த்திக் சங்கர். ஸோ அவர்கிட்ட பேசிட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் நான் உங்ககிட்ட இந்த விஷயத்தையே ஷேர் பண்றேன். இதுல இந்து சமய அறநிலைத்துறை என்ன பண்ண முடியும்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா, பிரச்சனைன்னு உள்ள போறாங்கல்ல, உள்ள போறவங்க சரி இந்த adhinam வந்து தப்பு பண்ணிட்டாரு, அவர் வந்து மேரேஜ் பண்ணிட்டாரு, அவங்களுடைய நாம்ஸ் படி இதுக்குள்ள இருக்க முடியாது அப்படின்னா இன்னொரு தம்பி பிரானை கூப்பிட்டு வந்து இவர் வந்து இதுக்கு தகுதியானவர் அப்படின்னு சொல்லிட்டு இந்து சமய அறநிலைத்துறையை நினைச்சிருந்தாங்க அப்படின்னா இந்த ஆதீனத்துக்கு தலைமையாக்கி விட்டுருக்கலாம். பட் இந்து சமய அறநிலைத்துறை என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, அப்படிலாம் ஆக்க முடியாது, இந்த பிரச்சனை அப்படிங்கிறது இந்த ஆதீனத்துக்குள்ள உருவாகணும், நாங்க வந்து ஒவ்வொரு ஆதீனமா எங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரணும். இப்ப sooriyanar kovil ஆதீனத்தை கையில எடுக்க பாக்குறாங்க, அடுத்து இதே மாதிரி இன்னொரு ஆதீனத்துக்குள்ள பிரச்சனை வருது அப்படின்னா அதை இவங்க கையில எடுக்க பார்ப்பாங்க. ஸோ இங்க தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய அந்த ஒட்டுமொத்த கண்ட்ரோலும் இந்து சமய அறநிலைத்துறைக்குள்ள வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்ப இவங்க சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, அது வந்து அவங்க கையில இருக்கிறதுனால நிறைய முறைகேடு நடக்குது, அந்த பிரச்சனை வருது, இந்த பிரச்சனை வருது அப்படின்னு சொல்றாங்க.
பட் நம்ம இந்து சமய அறநிலையத்துறைக்குள்ள எந்த பிரச்சனையுமே வர்றது கிடையாதா? இங்க முறைகேடே நடக்கிறது கிடையாதா? இங்க ஸ்கேமே நடக்கிறது கிடையாதா? அமைச்சர்கள் வந்து ஊழல் பண்றதே கிடையாதா அப்படின்னா இந்த கேள்விக்கு அவங்க கிட்ட பதிலே இருக்காது. சைவ சமயங்களை பின்பற்றக்கூடியவங்க மத்தியில வந்து ஒரு பெரிய பிரச்சனையா மாறும். அதனாலதான் முடிஞ்ச அளவுக்கு எப்படியாவது அப்படியே பண்ணிடலாமா அப்படின்னு பார்த்துட்டு இருக்காங்க, கைப்பற்றிடலாமா அப்படின்னு பார்த்துட்டு இருக்காங்க. பட் அங்கங்க பிரச்சனை அப்படிங்கிறது அப்பப்போ உருவாகிட்டு இருக்கிறதுனால சரி வழியே இல்லாம அமைதியா இருக்காங்க. பட் கையில எடுக்கணும் அப்படிங்கிற விஷயத்துல இந்து சமய அறநிலைத்துறை வந்து உறுதியா இருக்காங்க அப்படிங்கிறது தான் நாம விசாரிச்ச வரைக்கும் சொல்லக்கூடிய செய்தியா இருக்கு. ஸோ இதை மாதிரி நம்மளை சுத்தி நடக்கக்கூடிய நாலு விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா Prabha Talks சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்மளை சுத்தி நடக்கக்கூடிய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் நாம இங்க பாதுகாப்பா இருக்க முடியும் அப்படிங்கிற விஷயத்த ஃபர்ஸ்ட் உணருங்க. நன்றி.